மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் கந்த சஷ்டி விழா காப்பு கட்டுதலுடன் கோலாகலமாக துவங்கியது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்து காப்புகட்டி தங்கள் விரதத்தை தொடங்கியுள்ளனர். ஆறுபடை வீடுகளில் முதற்படை வீடாகவும் முருகன் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டு மணக்கோலத்தில் காட்சி தரும் திருத்தலமாகவும் விளங்கும் திருப்பரங்குன்றத்தில் நடைபெறும் விழாக்களில் கந்த சஷ்டி விழா சிறப்பு பெற்றதாகும். அந்த கையில் இந்த ஆண்டு கந்த சஷ்டி திருவிழா இன்று தொடங்கி வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை ஏழு நாட்கள் நடைபெறுகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளாக வரும் இருபத்தாறாம் தேதி மாலை கோவிலுக்குள் ஆலய பணியாளர் திருக்கண்ணில் வேல் வாங்குதல் நிகழ்ச்சியும், மறுநாள் இருபத்தேழாம் தேதி மாலை சன்னதி தெருவில் சொக்கநாதர் கோவில் முன்பு சூரசம்கார லீலையும், இருபத்தெட்டாம் தேதி காலை தேர் கிரிவலம் வரும் நிகழ்வும் நடைபெறுகிறது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.